Meenakshi Faculty of Allied Health Science BSc Technology courses. Apply now.
ID ரெய்டுக்கு நடிகர் ஆர்யா மறுப்பு தெரிவித்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா, வணக்கம். ஆர்யா என்ன தெரிவித்திருக்கிறார்? முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னையில் நடிகர் ஆர்யாவுக்கு சொந்தமான ஹோட்டலில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியான நிலையில் நடிகர் ஆர்யா தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் ஆர்யாவுக்கு சென்னையில் பல்வேறு பகுதியில் சீஷல் என்ற பெயரில் ஏராளமான உணவுகள் இயங்கி வருவதாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் சென்னையில் உள்ள சீஷல் ஹோட்டலில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்றாண்டு திடீர் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியானது. ஆனால் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் வரி ஏய்ப்பு நடந்ததாகவும் நடிகர் ஆர்யா மீது புகார் எழுந்ததால் இந்த சோதனை நடந்து வருவதாக முதலில் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த தகவல் குறித்து நடிகர் ஆர்யா சென்னையில் IT raid நடக்கும் ஹோட்டலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது வேறொரு நபருக்கு ஏற்கனவே விற்கப்பட்டதாகவும் அது ஹோட்டல் உரிமையாளர் வேறு ஒருவர் என்று அவர் தரப்பு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
Meenakshi Faculty of Allied Health Science BSc Technology courses. Apply now.